அம்மா, எவ்வளவு சாதாரண ஊதுவத்தி நெருப்பு காலில் பட்டாலே ஐயோ அம்மான்னு கத்துவேன். ஒரு மரத்தையே வெட்டி எரிய போட்டு அதில் நடக்க சொன்னா எப்படிரா? அம்மா அம்மா.
நோ, என்ன நெருப்பா தழுவுற? இதான் ஃபர்ஸ்ட் வருஷமா நெருப்பு மிதிக்கிறது?
ஃபர்ஸ்ட் வாட்டியா? யார் சொன்ன? நான் நாற்பது ஐம்பது வாட்டி மறிச்சுக்கிறேன்.
நாற்பது ஐம்பது வாட்டி நெருப்பு மிதிச்சுக்கிறியா?
நான் அமைதியா போறான். டேய், நான் நீ மாட்டுன்னு யோசிச்சுனே போற.
இல்ல, வருஷத்துக்கு ஒரு வாட்டி தீமிதி திருவிழா நடக்கும். இது முப்பத்தஞ்சாவது வருஷம். நீ நாற்பது ஐம்பது வாட்டி தீ மிதிச்சுக்கிற சொல்றியே, அதான் யோசிக்கிறேன்.
அதுவாடா, அது வந்து இன்னைக்கு இந்த கோயில மிதிக்கிறேன்னா நாளைக்கு வேற ஒரு கோயில மிதிப்பேன், மறுநாள் இன்னொரு கோயில மிதிப்பேன், அப்படியே இன்னொரு கோயில் இன்னொரு கோயில் இன்னொரு கோயில்னு மிதிச்சுக்கிட்டே இருப்பேன். எப்படி என் பில்டப்பு?
அப்படிங்களா சாமி?
நான் எத்தனை பேர் வந்துக்கிறாங்க? ஆமா. அப்ப அழகு குத்திக்கிறீங்களா? அழகா அப்படின்னா என்னது?
சாமி கொஞ்சம் கீழே உட்காருங்க.
சொல்லுங்க.
அழகுனா அழகான பொண்ணு வந்து இப்படி குத்தும்.
இப்படின்னு குத்துமா சாமி? அப்ப அந்த அழகை நான் குத்திக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், ஃபுல் வீடியோட லிங்க் இந்த சேனல் நேமுக்கு கீழே கொடுத்துருக்கேன். அந்த ப்ளே பட்டனை கிளிக் பண்ணி பாருங்க. மறக்காம நம்ம புது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.